Hi friends, welcome to Krithika Samayal vlogs. எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தீபாவளி ஸ்பெஷல் வந்து 7 cup cake தான் செய்ய போகிறேன். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக நல்லாவும் இருக்கும் உங்களுக்கு இந்த ஸ்வீட் வந்து. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம், இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு எந்த மெஷர்மெண்ட்டில் சர்க்கரை எடுத்து வச்சுக்கணும் அதே கப்பில் தான் எல்லாமே எல்லா மெஷர் இதுவும் எடுத்து வச்சுருக்கேன் இன்க்ரீடியன்ஸும். இப்போ சர்க்கரை வந்து அதில் ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். இதில் வந்து கடலை மாவு, இது தேங்காய், இது வந்து பால், இது பார்த்திங்கன்னா நெய், இது வந்து கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, வாசனைக்கோசரம் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு பேனில் வந்து நெய் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை நல்லா இதிலே வச்சுக்கோங்க, மீடியம் சைஸ்லேயே. இப்போ நெய் சேர்த்துட்டு இப்போ இதில் அடுத்தது வந்து உங்களுக்கு கடல மாவு சேர்த்துருங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணி தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ இதில் கடல மாவு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதில் தேங்காய் சேர்த்துடலாம். எல்லாமே எந்த கப்பில் எல்லாமே ஒரே கப்பு அளவு தான் எடுக்கணும். இப்போ இதில் பால் சேர்த்துடலாம். பார்த்திங்கன்னா எல்லாமே அந்த அந்த ஃபஸ்ட்டு எடுத்த கப்பில் தான் நான் எல்லா அளவுமே நான் சேர்க்குறேன். இப்போ அதை எடுத்துகிட்டு நல்லா அதை கிளறி விட்டுருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு அதை கலருங்க. என்னோடய சேனலில் வந்து எல்லா ரெசிபீஸும் நான் போட்டுட்ருக்கேன். எது இருந்தாலும் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நான் ஷார்ட்ஸில் வந்து ட்ரெஸ்ஸஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் என்ன கேட்டிருந்தீங்க. அதுலேயே என்னோடய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ்லாம் நான் சென்ட் பண்ணுறேன். நான் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நான் ஹோல்சேல்ட்டேன்னு வாங்கிட்டுருக்கேன் ட்ரெஸ்ஸஸ்லாம். ஸோ உங்களுக்கு வீட்லேயே இது டெலிவரி ஆகிடும். வித்தின் 4 to 7 டேஸில் உங்களுக்கு இது டெலிவரி ஆகிடும். இப்போ இது பார்த்திங்கன்னா இது நல்லா அதை கிளறி விட்டாச்சு பாருங்கள். இப்போது இது கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். சர்க்கரை வந்து அப்புறமா தான் சேர்க்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் நல்லா திரண்டு வருது பாருங்கள். இந்த ஒட்டாமல் இதுவாகுது பாருங்கள். இப்போ இந்த டயத்தில் வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த சர்க்கரையை இதில் சேர்த்துடலாம். சர்க்கரை மட்டும் 3 கப்பு சேர்த்துக்கணும். மற்றதெல்லாம் எல்லாம் ஒரு ஒரு கப்பு ஆட் பண்ணிக்கணும். இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா ஒட்டாமல் வர்றது தான். அப்போ தான் நமக்கு ஸ்வீட் வந்து நல்லாயிருக்கும். ஒட்டவே கூடாது அந்த இதில். இப்போ இதில் சர்க்கரை இதில் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா அதை அப்படியே கிளறி விட்டுடலாம். அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இதில் சர்க்கரை சேர்த்துடலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா சர்க்கரை சேர்த்தாச்சு பாருங்கள். சேர்த்துட்டு இது நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுட்டே இருங்க. வேறு என்ன டவுட்ஸ்னால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என்ன ரெசிபி வேணும்னு ஏதாவது வேணும்னா எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ இது பார்த்திங்கன்னா இது நல்லா அதை கிளறியாச்சு பாருங்கள். இது நல்லா இன்னும் கிளறி விட்டுட்டே இருக்கணும். எல்லாமே ஒரு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். பால், நெய், இது எல்லாமே ஒரு ஒரு கப்பு. சர்க்கரை மட்டும் 3 கப்பு எடுத்திருக்கேன். தேங்காய் அதுவும் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். ஏலக்காய் தூள் வந்து வாசனைக்கோசரம் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா இந்த மாதிரி கொதித்து வர டயத்தில் வந்து இதை நல்லா இப்போ இதை நான் அணைச்சிட்டு இதை வந்து ஒரு ட்ரேயில் வந்து நெய் தடவி வச்சுருக்கேன். அதில் அப்படியே சேர்த்துடணும்.
இப்போ இது பார்த்தீங்கன்னா இது நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இப்போ இந்த டயத்தில் வந்து ஒரு ட்ரேயில் எடுத்து இதில் அப்படியே இதில் கொட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு ட்ரேலையும் ஒரு பிளேட்லேயும். இப்போ அதை அப்படியே இது கொஞ்சம் இது நல்லா ஒரு சூட்டுலேயே அந்த இதுலேயே கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு அப்புறம் ஆற வச்சு தான் அந்த இது பீஸ்லாம் இது போடணும். இப்போ இது பார்த்திங்கன்னா இது நல்லா கட் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். இந்த இடத்துல ஃபுல்லாகவே இந்த இதெல்லாம் இந்த பீசஸ்லாம் இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது வீட்டில் செஞ்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இதே அளவில் இதே மெஷர்மெண்ட்டில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப நல்லா வரும். நான் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த ரெண்டுத்துலேயும் நான் வந்து இது இந்த மாவெல்லாம் எடுத்து கொட்டி இது பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது ஃபுல்லாக இதை கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆறுனப்புறம் தான் அந்த பீசஸ்லாம் எடுக்கணும். இப்போ இது பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஃபுல்லாக அதை எல்லாத்தையும் கட் பண்ணிக்கணும். இப்போ இந்த இதுலேயும் அந்த பிளேட்லேயும் ரெண்டு இதுலேயும் நான் எடுத்து கொட்டி வச்சுருக்கேன். இப்போ இந்த இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து இப்போ இதுலேயும் கொட்டியிருக்கேன் பாருங்கள். இதுலேயும் கட் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் ஆற வச்சுட்டு அப்புறம் அந்த பீசஸ்லாம் எடுத்திங்கன்னா ஒரு அருமையான ஒரு 7 cup cake ready ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பண்ணிவிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.